ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓட்டு எதிர்க்க.
எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போவே டைம் 11 o'clock ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாக போகணும்.
ஹாய்.
எல்லாரும் ரெடியாக கிளம்பிட்டாங்க.
வாங்க, நீங்க தான் பாயசம் வீட்டுல வந்துட்டீங்களே.
எங்க குட்டி செல்லமும் ரெடி ஆயிடுச்சு.
வண்டியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக டீசல் இல்லை. சரி, இங்கே நியர்பை ஒரு பெட்ரோல் பங்க்கில் நிறுத்தி நாங்கள் வந்து டீசல் போட்டுக்கிட்டோம்.
மலேசியா.
இங்கே ரோடு வந்து ரொம்பவே காலியாக இருக்கும்னு நினச்சோம் நாங்கள், எல்லோரும் ஓட்டு போட போயிருப்பாங்கன்னு. ஆனால் எங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிராஃபிக்கு அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
வைப் பண்ணுறங்கிற பேரில் இவர் பண்ணுற அட்டகாசம் சுத்தமாக தாங்கவே முடியல. யோ, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டியா? நாங்கள் எப்போவுமே பிரியாணி வாங்குற ஸ்பாட் வந்துருச்சு. எஸ்எஸ் பிரியாணி ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது இது. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்குது, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் அங்கே வேறு சமையல் எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லிவிட்டேன். இப்போ நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்லணும், எதுனா செஞ்சு வைக்க சொல்லி எங்கள் மாமியார்ட்ட.
எப்போ எப்போ போக போறேன்.
வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
என்ன தெரிகிறது?
இங்கே என்ன தெரியுதுன்னு யாராவது கெஸ் பண்ணீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், காணல் நீர் தெரியுது பாருங்கள். அங்கே தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் கிட்ட போக போக அப்படியே மறைஞ்சிருது. ரொம்ப அனல் அடிக்குது, அப்படியே சூடாக இருக்குது. எங்கன்னா இளநீர் கடை இருக்கான்னு பார்க்கணும்.
என்ன இப்போ இளநீர் வெட்ட தெரியாத மாதிரியே வெட்டுறீங்களே.
ஐயா, இளநீர் எவ்வளோ? இளநீர் 30 ரூபாவா? ஆனால் அவர் இளநீர் வெட்டுறதை பார்த்தாலே பயமாக இருக்குது.
பார்த்து ஏன் நீங்க இளநீர் வியாபாரம் பண்றவரா இல்ல வேற யாருனாவா? எங்க கடைக்காரு?
என் இளநீர் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. கொஞ்சம் அந்த உப்பு மாதிரி இருந்தது, உப்பு கரிக்கிற மாதிரி. அந்த பக்கம் என் ஹஸ்பண்ட் வந்து வெறுப்பேற்றிக்கிட்டே இருந்தார், அவரது நல்லா இனிப்பாக இருக்குன்னு. நான் உடனே ஒரு ஸ்ட்ராவை கொண்டு வந்து உள்ளே போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நானே பாதி குடிச்சிட்டேன் அவரது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் கடையில் போய் நின்றுட்டோம். இங்கே வந்து இவர் ஜூஸ் போட்டு வச்சுருந்தாரு. எங்களுக்கு அதெல்லாம் வேணாம், தண்ணியெல்லாம் எதுவுமே போடக்கூடாது, எங்களுக்கு வெறும் ஜூஸ் வேணும் அப்படின்னு சொன்னதும் அவர் கட கட கடன்னு உரிச்சு சூப்பராக ஜூஸ் போட்டு கொடுத்தாரு.
क्या है?
चाट मसाला बहुत मस्त लगेगा।
வாங்கிக்கோங்க.
கலாட்டா சகோ.
भैया मस्त है भैया, वो चाट मसाला अच्छा लग रहा है।
अच्छा लग रहा है।
हाँ। இங்க திரும்படி.
இது ஏன் இப்படி இருக்கு? பச்சை கலர்ல ஒரு மாதிரி டார்க்கா.
இந்த வாட்டர்மெலான் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு லைட் க்ரீனில் இருக்கும், இல்லைன்னா ஃபுல்லாகவே பச்சையாக இருக்கும், டார்க் பச்சையாக. இது வந்து ஒரு மாதிரி ரெண்டுமே கலந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால இது வாங்கலான்னு நான் வாங்கிக்கிட்டேன்.
ம், இங்க பாரு.
நாங்கள் ஓட்டெல்லாம் போட்டு முடித்து நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக இருந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் டேக்கான Vlog வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன்.
Hi hi, how are you?
என்ன மேடம் பண்றீங்க இங்க?
இதோ பிரியாணி செய்ய கட்டை பொறுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இதான் அந்த வண்டியா?
ஆமாம்.
இந்த வண்டியில கட்டை.